أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். கருணையும் ஈடேற்றமும் அகில உலக மக்களுக்கும் ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட உண்மை முஸ்லிம்கள் தங்கள் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், பூமியிலே முஸ்லிம்களாக மூமின்களாக வாழ்ந்து மரணித்த நல்லடியார்களின் மீதும், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என்றென்று நின்றலவட்டுமாக. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய ஜுமாவுடைய தொழுகையை அதன் குறித்த நேரத்தில் தொழ வேண்டும் என்பதற்காகவும், அங்கே பேசப்படக்கூடிய உபதேசங்களை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும், கேட்கக்கூடிய உபதேசங்களின் அடிப்படையில் வாழ்க்கைகளை மாற்றி நாம் எல்லாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய அந்த உத்தம நபியோடு உன்னத சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கமாக கொண்டு புனிதமிக்க இந்த ஜுமாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய ஆலயத்திலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ நபர்களால் இதே ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்ற முடியாத நிலையில் சிறைச்சாலைகளிலும், இன்னும் பல்வேறு விதமான நோய்களால் பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனைகளிலும், இன்னும் பல்வேறு விதமான சிரமங்களால் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கெல்லாம் மத்தியில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நிம்மதியான ஒரு சூழலை நமக்கு வழங்கி உடலிலே ஆரோக்கியத்தை தந்து அவனை வணங்குவதற்கென்று ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்று சொன்னால், ஆரம்பமாக அல்ஹம்துலில்லா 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 அல்லாஹிற்கு நாம் அதிகமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனை களமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் செயல்களால் மிக்க அழகானவர் யார் என்று உங்களை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் நான் மரணத்தையும் வாழ்வையும் வழங்கியிருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றான். உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு நாள் மரணத்தை தர இருக்கின்றான். அல் குர்ஆனில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல்வேறு இடங்களில் மரணத்தை பற்றி நினைவுபடுத்துகின்றான், மரணத்தை பற்றி பேசுகின்றான். உலகத்தில் மனிதன் மரணத்தை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். உலகத்தில் மனிதன் மரணம் என்ற ஒரு நிகழ்வு நடக்கும் என்பதை அறியாமல் அழிச்சாட்டியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆதலால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மரணம் என்ற ஒரு வார்த்தையை விட ஒரு சிறந்த உபதேசம் மனித சமுதாயத்திற்கு இல்லை. மரணம் என்ற ஒரு வார்த்தையை விட இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு சிறந்த ஒரு உபதேசம் இல்லை. காரணம், எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளங்கள் பாவத்தின் பக்கம் செல்ல ஆரம்பிக்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்களில் மூழ்க ஆரம்பிக்கின்றதோ, உலகத்துடைய இன்பங்களை அடைய வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கிறதோ, உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரங்களை பெரிய அளவில் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தை விட்டும் துண்டித்து செல்லக்கூடிய மரணத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அந்த அடிப்படையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் மரணத்தை பற்றி சொல்லுகின்றான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் கண்டிப்பாக மரணத்தை ஒரு நாள் சந்தித்தே தீரும். உலகத்தில் பிறப்பு ஒன்று இருக்கும் என்று சொன்னால், உலகத்தில் ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே தீருவார்கள். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நீங்கள் செய்து கொண்டிருந்த எல்லா செயல்களை குறித்தும் விசாரணை செய்யக்கூடிய ஒரு நாள் உண்டு. மனிதனே, இந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். மனிதனே, இந்த உலகத்தில் எல்லா விதமான அழிச்சாட்டியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்துக் கொள்ளலாம், இந்த உலகத்தில் என்னை கேட்பதற்கு ஆள் இல்லை. நீ நினைத்துக் கொள்ளலாம், இந்த உலகத்தில் என்னை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதாகவெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். ஒரு நாள் நீங்கள் மரணத்தை சந்திப்பீர்கள். அந்த மரணத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு நாள் எழுப்பப்படுவீர்கள். அதுதான் கியாமத்துடைய நாள். அந்த நாள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் எச்சரிக்கை செய்கின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் எந்த நாளை மறந்தாலும் அந்த நாளை மறந்துவிடக்கூடாது. தன்னுடைய பிறந்த நாள் தெரியாமல் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. தன் குழந்தையினுடைய பிறந்த நாள் தெரியாமல் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. தன்னுடைய திருமண நாள் தெரியாமல் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கியாமத் நாளை ஒருவன் மறந்துவிட்டால், இந்த மறுமை நாளை மறந்துவிட்டால் அவனுடைய வாழ்க்கை எல்லாம் பாவங்களின் பக்கம் செல்ல ஆரம்பிக்கும். அல் குர்ஆனில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 31வது அத்தியாயம் 33வது வசனம், யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வஹ்ஷௌ யௌமன், அந்த ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். லா யஜ்ஸி வாலிதுன் அவ் வலதிஹி, அந்த நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த நாள் என்பது எப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கக்கூடிய நாள் என்பதை தெரியுமா? அந்த நாளில் ஒரு தந்தை ஒரு மகனுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது. உலகத்தில் ஒரு மகனுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால், ஒரு மகனுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால், உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் தன்னுடைய தந்தை வருவார் உதவுவதற்காக வேண்டி, தன்னுடைய தந்தை வருவார் தாங்குவதற்காக வேண்டி. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், லா யஜ்ஸி வாலிதுன் அவ் வலதிஹி, அந்த நாளில் எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய மகனுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. வலா மௌலூதுஹும் ஜாசின் அன் வலதிஹி அன் வாலிதிஹி ஷையன், இன்னும் அது போன்றுதான் எந்த ஒரு மகனும் தன்னுடைய தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. உலகத்தில் தந்தைக்கு ஒரு சிரமம் என்றால் மகன் ஓடிச் செல்லலாம். உலகத்தில் தந்தைக்கு ஒரு நஷ்டம் என்றால் மகன் அதற்கு கைத்தாங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த மறுமையுடைய நாளில் எந்த ஒரு மகனும் தன்னுடைய தந்தைக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது. இன்ன வஅதல்லாஹி ஹக், நிச்சயமாக இது அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய வாக்குறுதியாகும். அந்த வாக்குறுதி ஒரு நாள் நடந்தே தீரும். ஃபலா தகுரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, ஆகவே மனிதர்களே, இந்த உலகத்தினுடைய இன்பங்களில் உங்களுடைய ஆசைகளில் அந்த மறுமை நாளை விட்டு நீங்கள் மறந்துவிட வாழ்ந்துவிட வேண்டாம்.
இந்த உலகத்தில் உங்களுடைய சம்பாத்தியங்கள், உங்களுடைய பொருளாதாரங்கள், உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அரட்டைகள் அந்த மறுமை நாளை விட்டு மறந்துவிட வேண்டாம். வலா யகுரன்னக்கும் பில்லாஹில் கரூர், இன்னும் மறக்கடிக்கக்கூடிய ஷைத்தான் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உங்களை மாற்றிவிட வேண்டாம் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாளை பற்றி படு பயங்கரமாக எச்சரிக்கை செய்கின்றான். அந்த நாள் வந்துவிட்டால், அந்த மறுமை நாள் வந்துவிட்டால் நிகழக்கூடிய நிகழ்வுகளை பற்றியும் அல் குர்ஆன் பல்வேறு இடங்களில் எச்சரிக்கை செய்கிறது. அந்த நாளை எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகத்தில் எல்லா இறை தூதர்களையும் அனுப்பி வைத்தான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் பதிவு செய்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வலக்கது அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, தன்னுடைய சமுதாய மக்களிடத்தில் வந்தார்கள். வந்துவிட்டு சொன்னார்கள், இன்னி லக்கும் நதீரும் முபீன், நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாக achamooti yecharikkai செய்கின்றேன். மனித சமுதாயமே, நாளை மறுமையுடைய நாள் ஒன்று உள்ளது, நாளை கியாம நாள் ஒன்று உள்ளது. அந்த நாளில் நீங்கள் செய்த அனைத்து செயல்களும் வெளிப்படுத்தப்படும். அந்த நாளில் நீங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்தும் வெளிப்படுத்தப்படும். அந்தரங்கமாக செய்தது, பகிரங்கமாக செய்தது, உலகத்தில் மறைந்து செய்தது என்று எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் ஒன்று உண்டு. அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாய மக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். மாத்திரமல்ல, உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அனைத்து இறை தூதர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 18வது அத்தியாயம் 56வது வசனம், வமா நுர்சலில் முர்சலீன இல்லா முபஷ்ஷிரீன வ முன்திரீன், இன்னும் நாம் தூதர்களை அனுப்பினோம், அவர்கள் வந்தார்கள் சமுதாய மக்களிடத்தில், மக்களுக்கு சொர்க்கத்தை பற்றி நன்மாராயம் கூறினார்கள், சொர்க்கத்துடைய இன்பங்களை பற்றி அவர்களுக்கு நினைவூட்டினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை விசுவாசிகளுக்கு பிரம்மாண்டமான அருமையான சுகமளிக்கக்கூடிய சந்தோஷமான துணைகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் உண்டு என்பதை நன்மாராயம் கூறினார்கள். கூறிய அதே வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இன்னும் achamooti yecharikkai செய்வதற்காகவே அன்றி நாம் அனுப்பவில்லை என்பதாக சொல்லுகின்றான். எந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறினானோ அதே சொர்க்கம் கிடைக்காத நபர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்ற achamooti எச்சரிக்கையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லித் தராமல் இந்த உலகத்தில் எந்த தூதரும் வரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய நேரத்தில், யா அய்யுஹன் நபியு, ஓ நபியே, இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா, நிச்சயமாக நாம் உம்மை சாட்சியாளராகவும் நன்மாராயம் கூறுபவராகவும் achamooti yecharikkai செய்பவராகவும் உங்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்பதாக சொல்லுகின்றான். எல்லா இறை தூதர்களும் அந்த நாளை குறித்து achamooti yecharikkai செய்தார்கள். அந்த நாள் மிக பயங்கரமான நாள். அந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கிட்டத்தட்ட 2000க்கும் குறைவில்லாத வசனங்களில் குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட 6236 வசனங்கள் உண்டு. அந்த 6236 வசனங்களில் மூன்றில் ஒரு பங்கை நீங்கள் பிரித்தால் 2000க்கும் குறைவில்லாத வசனங்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மரணத்தை பற்றியும் மறுமையை பற்றியும் மறுமையினுடைய நிகழ்வுகளை பற்றியும் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பான். உண்மையில் இறை விசுவாசிகள் அந்த வசனங்களை படித்து பார்த்தால், அந்த அத்தியாயங்களை படித்து பார்த்தால் உள்ளங்கள் எல்லாம் நடுங்கக்கூடிய அளவிற்கு அந்த நிகழ்வுகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படு பயங்கரமான நிகழ்வாக ஆக்குகின்றான். சொல்வதாக இருந்தால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 70வது அத்தியாயத்தில் அந்த நாளுடைய நிகழ்வுகளை பற்றி ஒரு சில குறிப்புகளை நமக்கு தருகின்றான். யௌம தக்கூனு சமாஉ கல் முஹுல், அந்த நாளில் நீங்கள் பார்க்கின்றீர்கள் இந்த வானம், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வானம் உருக்கப்பட்ட ஒரு செம்பை போல் ஆகிவிடுமாம். வத்தகூனுல் ஜிபாலு கல் அஹின், நீங்கள் பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான மலைகள், நீங்கள் பார்க்கக்கூடிய மிக கடுமையாக இருக்கக்கூடிய மிக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இந்த மலைகள் பஞ்சை போல் ஆகிவிடும். வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா, அனுதாபமுடைய எந்த ஒரு நண்பனும் இன்னொரு நண்பனை பார்த்து விசாரித்துக் கொள்ள மாட்டார்களாம். யுபஸ்ஸரூனஹும், அவர்கள் ஒருவரை ஒருவர் மறுமை நாளில் சந்தித்துக் கொள்வார்கள். உலகத்தில் நண்பனை பார்த்தால் யதார்த்தமாக நண்பர்கள் பேசிக் கொள்வார்கள், கை குலுக்கிக் கொள்வார்கள். உலகத்தில் மனிதன் நண்பன் நண்பனை பார்க்கக்கூடிய நேரத்தில் என்ன நண்பா, எப்படி இருக்க, என்ன வேலை செய்கிற, எப்படி இருக்கு உன்னுடைய வாழ்க்கையினுடைய நிலை என்றெல்லாம் ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை பார்த்து பேசிக் கொள்வான், ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை விசாரித்துக் கொள்வான். ஆனால் மறுமையுடைய நாளில் ஒரு நண்பன் பக்கத்தில் நின்று கொண்டிருப்பான். எந்த ஒரு நண்பனும் எந்த ஒரு நண்பனோடும் பேசிக்கொள்ள மாட்டார்களாம். யவத்துல் முஜ்ரிமு லவ் யக்ததி மின் அதாபி யௌம இதின் பி பனி, அவர்கள் அந்த நாளில் வேதனைக்கு ஈடாக கொடுக்க விரும்புவார்கள். வசாஹிபத்திஹி வாஹி, தன்னுடைய மனைவியை, தன் சகோதரனை, வஃபஸீலத்திஹி அல்லதி துவி, இன்னும் அவனை அரவணைத்துக் கொண்டிருந்த அவனுடைய சுற்றத்தாரை, வமன் ஃபில் அர்தி ஜமீஅன் சும்ம யுன்ஜி, இன்னும் பூமியில் உள்ள அனைத்தையும் எடுத்து கொடுத்து தப்பித்துக் கொள்ள நாடுவானாம். நண்பன் சொல்லுவானாம், யா அல்லாஹ், இதோ என்னுடைய நண்பன், இவனோடு தான் இரவுனுடைய நேரத்தில் நான் அரட்டையில் மூழ்கி கொண்டிருந்தேன். இதோ என்னுடைய நண்பன், இவன் தான் என்னை உலகத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை செய்வதற்காக தூண்டினான். இந்த நண்பன் என்னை உலகத்தில் வழிகெடுத்த காரணத்தினால் யா அல்லாஹ் இந்த நண்பனை நரகத்தில் போட்டுவிடு. எந்த உலகத்தில் நண்பனுக்காக வேண்டி தந்தையை பகைத்தானோ, இந்த உலகத்தில் நண்பனுக்காக வேண்டி தன்னுடைய மனைவியை பகைத்தானோ, என்னுடைய நண்பன் தான் இந்த உலகத்தில் உயிர் என்று சொல்லி வாழ்ந்தவன் மறுமையுடைய நாளில் இதோ இந்த நண்பன் இவன் தான் எனக்கு சிகரெட்டை கற்றுக் கொடுத்தான், இதோ இந்த நண்பன் இவன் தான் மதுவை குடிக்க கற்றுக் கொடுத்தான், இதோ இந்த நண்பன் இவன் தான் ஆபாசத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தான் என்று எந்த நண்பர்கள் இந்த உலகத்தில் கை கோர்த்து உயிருக்கு உயிராக பழகினார்களோ அந்த நண்பர்கள் மறுமையுடைய நாளில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் யா அல்லாஹ் இவனை நீ நரகத்தில் போட்டுவிடு, இன்றைக்கு நான் பாவத்தோடு நிற்பதற்கு காரணம், இன்றைக்கு நான் இந்த பாவங்களை செய்தவனாக உனக்கு முன்னால் நஷ்டவாளியாக நிற்கின்றனே, இதற்கு காரணம் இந்த நண்பன் தான்.
அதற்கடுத்து தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள். எந்த மனைவிக்காக வேண்டி இந்த உலகத்தில் தன்னுடைய நேரங்களை செலவழித்து பொருளாதாரங்களை ஈட்டுவதற்காக வேண்டி ஒரு கணவன் கஷ்டப்பட்டானோ அந்த கணவன் சொல்லுவானா மறுமையுடைய நாளில், யா அல்லாஹ், இந்த மனைவி இதை வேண்டும் அதை வேண்டும் என்று கேட்டால் இவளுக்கு நான் சம்பாதித்து கொடுப்பதற்காக வேண்டி என்னுடைய உழைப்பை நான் சிந்தினேன், என்னுடைய நேரங்களை நான் செலவழித்தேன், உன்னை வணங்குவதற்கு எனக்கு நேரம் கிடைக்கவில்லை, உன்னை திக்ரு செய்வதற்கு எனக்கு சூழல் அமையவில்லை, நான் இந்த உலகத்தில் இன்றைக்கு அமல்கள் செய்யாமல் நஷ்டவாளியாக நிற்பதற்கு இதோ என்னுடைய மனைவிதான் காரணம். எந்த மனைவி இந்த உலகத்தில் பார்க்காமல் நம்முடைய நாட்கள் கழியாதோ, எந்த மனைவியை பார்க்காமல் இந்த உலகத்தில் சந்தோஷம் இல்லையோ, அந்த மனைவி இறை மறுப்பாளராக இருந்தால், அந்த மனைவி பாவம் செய்யக்கூடியவளாக இருந்தால், அந்த மனைவி தொழாதவளாக இருந்தால், அந்த கணவன் அந்த மனைவியை பார்த்து சொல்லுவான், இந்த மனைவியின் காரணமாகத்தான் நான் இன்றைக்கு நரகவாசியாக நின்று கொண்டிருக்கின்றேன், ஆக நான் நரகத்திற்கு செல்வதற்கு இதோ இந்த மனைவிதான் காரணம். மனைவி சொல்லுவாளாம், இல்லை இல்லை, என்னுடைய கணவன் அவன் ஃபஜ்ருடைய நேரத்தில் தூங்கிக் கொண்டிருந்தான், அவன் எழவும் இல்லை, என்னை எழுப்பவும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நன்மையான விஷயங்களையும் எனக்கு சொன்னான், உலகத்தில் உள்ள சுற்றுலாக்களுக்கு அழைத்து சென்றான், ஹோட்டல் ஒன்று திறந்து விட்டால் அங்கே சாப்பிடுவதற்கு அழைத்து சென்றான், ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் என்னை சுற்றி கொண்டு என்னுடைய எல்லா விதமான சந்தோஷங்களையும் பகிர்ந்தான். ஆனால் உன்னை வணங்க சொல்லி அவன் ஏவவில்லை, உன்னை வணங்குமாறு எனக்கு கட்டளையிடவில்லை, அவனும் தொழவில்லை, என்னையும் தொழமாறு ஏவவில்லை. ஆதலால் இன்றைக்கு நான் நரகத்திற்கு செல்வதற்கு இதோ இந்த கணவன் தான் காரணம். பிள்ளைகள் சொல்லுவார்களாம் வாப்பாவை பார்த்து, வாப்பா சொல்லுவாராம் பிள்ளைகளை பார்த்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். வாப்பா சொல்லுவாராம், இதோ இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்டேன், உழைத்தேன், ரத்தம் சிந்தினேன், இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். ஆதலால் இன்றைய நாளில் இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி நான் செய்த உழைப்பினால் என்னால் அமல் செய்யாமல் போனது, ஆதலால் நான் நரகத்திற்கு செல்வதற்கு இதோ இந்த பிள்ளைகள் தான் காரணம். பிள்ளைகள் சொல்லுவார்களாம், யா அல்லாஹ், இல்ல, எங்க வாப்பா எங்களை நல்லா படிக்க வச்சாரு, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு, நல்ல இடத்துல திருமணம் முடிச்சு கொடுத்தாரு, பைக்கு கேட்டா பைக் வாங்கி கொடுத்தாரு, மொபைல் போன் கேட்டா மொபைல் போன் வாங்கி கொடுத்தாரு, நான் கேட்டதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் நான் கேட்பதற்கு முன்பாக அல்லது கேட்ட பிறகு என்னுடைய உள்ளம் நோந்து விடக்கூடாது, என்னுடைய உள்ளம் கவலைப்படக்கூடாது என்று என் தந்தை கேட்டதையெல்லாம் வாங்கி தந்தார். ஆனால் அவர் உன்னை தொழமாறு ஏவவில்லை, உனக்கு பயந்து வாழுமாறு எனக்கு கட்டளையிடவில்லை, எனக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கவில்லை, நல்ல அமல்களை செய்வதற்கு ஏவவில்லை. உலகத்தில் இதை படி நீ சிறந்தவனாக மாறுவாய், உலகத்தில் இந்த தொழிலை செய் நீ சிறந்தவனாக மாறுவாய் என்று உலகத்துடைய பொருளாதாரங்களை சம்பாதிப்பதற்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை அனுபவிப்பதற்கும் எல்லாம் எனக்கு வழிகாட்டினார். ஆனால் உன்னை வணங்குமாறு அவர் ஏவவில்லை.
உன்னை தொழுமாறு அவர் கட்டளையிடவில்லை, உனக்கு பயந்து நடக்குமாறு அவர் சொல்லவில்லை. இன்றைக்கு நான் நரகத்திற்கு செல்வதற்கு இதோ இந்த தந்தை தான் காரணம். மறுமையுடைய நாளில் ஒருவர் மற்றொருவர் மீது பழியை போட்டு அவர்கள் தப்பித்துக் கொள்ள நாடுவார்களாம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைகளுடைய நிலைகள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். மறுமையுடைய நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எழுப்பி நிப்பாட்டக்கூடிய அந்த நேரத்தில் உண்மையில் குடும்பங்களோடு நாம் சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த நிலையில் இருக்கின்றோமா அல்லது துனியானுடைய இன்பங்களில் மூழ்கி கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகாக அந்த மறுமையுடைய நாளில் இவர்களெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நன்மையா செய்தவர்களுக்கும் தீமை செய்தவர்களுக்கும் அவருடைய பட்டோலைகளை கொடுக்க போகின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 69வது அத்தியாயம் 18வது வசனம், யௌம இதின் துஅரதூன லா தக்ஃபா மின்கும் காஃபியா. மானிடர்களே, அந்த நாளில் நீங்கள் உங்களுடைய ரப்புக்கு முன்னால் கொண்டு வரப்படுவீர்கள், உங்களுடைய ரஹ்மானுக்கு முன்னால் நிறுத்தப்படுவீர்கள். உலகத்தில் குற்றம் செய்தவன் காவல்துறைக்கு முன்னால் நிறுத்தப்பட்டால் நடுங்குவானோ? உலகத்தில் குற்றம் செய்தவன் வக்கீலுக்கு முன்பாக கோர்ட்டிலே நீதிபதிக்கு முன்பாக நின்றால் நடுங்குவானோ? ஐயோ, எனக்கு கிடைக்கக்கூடியது தண்டனையா அல்லது விடுதலையா எப்படி என்று ஒவ்வொரு மனிதனும் குற்றம் செய்திருந்தாலும் குற்றம் செய்யவில்லை என்றாலும் கூட அந்த நீதிபதிக்கு முன்பாக நிற்கக்கூடிய நேரத்தில் நடுநடுங்கி நிற்பானோ? ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்தால் நடுங்குகின்றானோ? அதை விட படு பயங்கரமாக மறுமையுடைய நாளில் ஒரு மனிதன் நடுங்க ஆரம்பிப்பான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், உங்களை நான் மறுமையுடைய நாளில் எழுப்புவேன், எனக்கு முன்னால் நீங்கள் நிற்பீர்கள், உங்களுக்கு மறையக்கூடிய எந்த ஒன்றும் அந்த நாளில் மறையாது. நீங்கள் செய்தது, ரகசியமாக செய்தது, பகிரங்கமாக செய்தது, உள்ளூரில் செய்தது, வெளியூரில் செய்தது, என்னை யாரும் பார்க்கவில்லை, என்னை கேட்டு கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்று செய்த அனைத்தும் அன்ற நாள் கொண்டு வரப்படும். உலகத்தில் மனிதன் மனிதனுக்கு பயப்படுகின்றான். சிகரெட்டை குடிப்பார், ஒருவன் எதிரில் வந்தால் தெரிந்தவர் வந்தால் மறைத்துக் கொள்கிறான். மதுவை குடிப்பார், ஆனால் மக்களுக்கு மத்தியில் மறைத்துக் கொள்வார். பாவம் செய்வார், மறைந்து செய்வார். உலகத்திலே மனிதர்களுக்கு முன்பாக இந்த அசிங்கம் தெரிந்து விட்டால் எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் எல்லா செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றான். நம்முடைய உள்ளங்களில் எழக்கூடிய அந்த உள்ளத்தினுடைய அந்த அசைவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிகழ்வையும் அறியக்கூடிய ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை இல்லாமல் வாழக்கூடிய மனிதனை பார்த்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அந்த நாளில் மறையக்கூடிய எதுவுமே உங்களுக்கு மறையாது. فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ. அந்த நாளில் யாருடைய பட்டோலை வலது கையில் கொடுக்கப்படுமோ, யாருடைய நன்மையினுடைய ஏடுகள், இதோ பிடித்துக்கொள் மனிதனே, நீ நன்மை செய்தாய், அதோ உன்னுடைய பட்டோலை வலது கையில் பிடித்துக்கொள் என்று சொன்னவுடன் அவன் சொல்லுவான், இதோ என்னுடைய பட்டோலையை படியுங்கள். இன்னி லனன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, இதோ நான் என்னுடைய கேள்வி கணக்கை நம்பியிருந்தேன், உலகத்திலே நான் இந்த மாதிரியான மறுமை நாள் வரும் என்று நான் நினைத்திருந்தேன், ஆதலால் அல்லாஹ்வை சந்திப்பேன் என்பதை நான் உறுதி கொண்டேன், இன்றைக்கு நான் இதோ வெற்றி அடைந்து விட்டேன். யாருடைய பட்டோலை வலது கையில் கொடுக்கப்படும் அவன் சொல்லுவான், துனியாவிலே நான் நன்மைகளை செய்தேன், அல்லாஹிற்கு பயந்து வாழ்ந்தேன், இந்த மறுமை நாள் வரும் என்று நினைத்து வாழ்ந்தேன், இதோ பாருங்கள் நான் ஜெயித்து விட்டேன், இதோ பாருங்கள் நான் சொர்க்கவாசியாக மாறப்போகின்றேன், இதோ எனக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது என்று சந்தோஷத்தோடு தன்னுடைய பட்டோலை வலது கையில் பிடித்தவனாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், ஃபஹுவ ஃபி ஐஷத்தி ராதியா, திருப்தியான சொர்க்கத்துக்குள் நுழைந்து கொள், ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உயர்ந்த சொர்க்கத்தில் நுழைந்து கொள், குதூஃபுஹா தானியா, கனி வர்க்கங்கள் மிக அருகாமையில் கிடைக்கக்கூடிய சமீபத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் நீ நுழைந்து கொள். குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லம்து ஃபீல் ஐயாமில் ஹாலியா, சென்று போன நாட்களில் நன்மை செய்தாயா இல்லையா, சென்று போன நாளிலே நீ எனக்கு பயப்பட்டு வாழ்ந்தாயா இல்லையா, ஆதலால் மகிழ்ச்சியோடு சொர்க்கத்திற்குள் நுழைந்து கொள் என்று வலது கையில் பட்டோலை கொடுக்கப்படக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்துகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே அத்தியாயத்தில் மீண்டும் பேசுகின்றான், வ அம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலிஹி, யாருடைய பட்டோலை இடது கையில் கொடுக்கப்படுமோ, ஃபயகூலு யா லைத்தனி லமூத்த கிதாபியா, என்னுடைய பட்டோலை எனக்கு கிடைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, வலம் அத்ரிமா ஹிசாபியா, என்னுடைய கேள்வி கணக்கு என்ன என்பதை நான் அறியாமல் இருந்திருக்க வேண்டுமே, யா லைத்தஹா கானத்தில் காதியா, நான் இறந்த போதே எல்லாம் முடிந்திருக்க வேண்டுமே, மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் எனக்கு பயனளிக்கவில்லையே, அலக அன்னி சுல்தானியா, என்னுடைய செல்வாக்கும் அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டது. புலம்புவான். இடது கையில் பட்டோலை கொடுக்கப்பட்டவன், நான் இறந்த போதே எல்லாம் முடிந்திருக்க வேண்டுமே, நான் மரணித்த போதே எல்லாம் மண்ணோடு மண்ணாக முடிந்திருக்க வேண்டுமே, இதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையுடைய நாள் கேவலப்படுத்தி விட்டானே, இதோ இடது கையில் என்னுடைய பட்டோலை கிடைக்கப்பட்டு விட்டது, என்னுடைய செல்வத்தை வைத்துக் கொண்டு என்னால் இந்த சொர்க்கத்தை வாங்க முடியவில்லை, என்னுடைய அதிகாரத்தை வைத்து என்னுடைய பாவங்களில் இருந்து என்னால் மீள முடியவில்லை, உலகத்தினுடைய செல்வங்களை வைத்து அதிகாரத்தை வைத்து உலகத்தினுடைய விஷயங்களை நான் அடைந்தேன், ஆனால் இன்றைக்கு என்னுடைய செல்வாக்கு பயனளிக்கவில்லை, அதிகாரம் பயனளிக்கவில்லை, என்னுடைய எந்த விதமான செயல்களும் இந்த நேரத்தில் எனக்கு பயனளிக்கப்படவில்லை என்று இடது கையிலே பட்டோலை கொடுக்கப்பட்டவன் நஷ்டவாளியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஹுதூஹு ஃபகுல்லு, அவனை பிடியுங்கள், அவனுக்கு அரிகண்டங்களை மாட்டுங்கள், சும்மல் ஜஹீம சல்லு, அவனை நரகத்திலே நீங்கள் தள்ளுங்கள் என்பதாக கட்டளையிடப்படும் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நல்லவர்களுடைய பட்டோலைகள் வலது கைகளில் கொடுக்கப்படுவதையும் தீயவர்களுடைய பட்டோலை இடது கையில் கொடுக்கப்படுவதையும் மறுமையில் நிகழக்கூடிய நிகழ்வுகளையும் நமக்கு achamooti yecharikkai செய்கின்றான். இந்த நாளை நினைவுபடுத்தி உலகத்தில் நாம் நன்மைகளை செய்து சிறந்த முறையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மாயின். அம்மா பஅத். அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமையுடைய நாளை பற்றியும் அந்த நாளில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பற்றியும் ஒரு சில தகவல்களை முதல் குத்துபாவில் நாம் பார்த்திருந்தோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த நாளை பற்றி எச்சரிக்கை செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு சில மனிதர்களுடைய நினைவுகளும் அவர்களுடைய சிந்தனைகளும் இப்படி இருக்கும் என்பதாக 21வது அத்தியாயத்தில் பதிவு செய்கின்றான். மறுமையுடைய நாளை நினைவுபடுத்தினால், கியாமத்தினுடைய நாளை பற்றி அவர்களுக்கு சொல்லப்பட்டால், விசாரணையை பற்றி அவர்களுக்கு நினைவூட்டப்பட்டால் அவர்கள் பேசிக்கொள்வார்களாம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இக்கு தரபல் இன்னாசி ஹிசாபுஹும் வஃபி கஃப்லத்தின் முஅரிதூன். மனிதனுக்கு அவனுடைய விசாரணையுடைய நாள் நெருங்கி விட்டது, ஆனால் அவன் அதை அலட்சியமாக நினைத்து கொண்டிருக்கின்றான். என்றைக்கோ வர இருக்கக்கூடிய ஒரு நாள் தானே, எப்பவோ வரப்போறது தானே என்று அலட்சியமாக நினைத்து கொண்டிருக்கின்றான். துனியாவில் நாளை ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால் அதற்காக வேண்டி தயாராகின்றான். அடுத்த வாரம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்காக வேண்டி தயாராகின்றான். 20 வருடம் கழித்து தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதற்கு இன்றிலிருந்தே தயாராகின்றான். உலகத்தில் ஒரு சுற்றுலா செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தயாராக இருக்கின்றான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், மறுமையுடைய நாள் மிக நெருக்கமாக இருக்கிறது, ஆனால் அவன் அதை பாராமுகமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றான். மயாத்தீஹிம் மின் திக்ரி மின் ரப்பிஹிம் முஹதஸின் இல்லா இல்லஸ்தமஊஹு வஹும் யல்அபூன். அவர்களுக்கு மத்தியில் மறுமையுடைய நாளை பற்றி எச்சரிக்கை செய்யப்பட்டால், மறுமையுடைய நாளை பற்றி எச்சரிக்கை நினைவூட்டப்பட்டால் அவர்கள் விளையாடியவர்களாக திரும்பிச் செல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லப்பட்டால் ஏதோ பேசினார் ஜும்மா பயான்ல அரைச்சமாவே அரைச்சா இருப்பா, ஏதோ மறுமை நாள் கியாம நாள் அதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயமா என்ன, எப்பயுமே சொல்ற விஷயத்தையே சொல்லிட்டு ஜும்மாவை முடிச்சிட்டார் என்று சொல்லப்படக்கூடிய நபரை விமர்சனம் செய்கிறார்கள், விளையாடியவர்களாக செல்கிறார்கள். சொல்லப்பட்ட செய்தி என்னுடைய ரஹ்மான், என்னுடைய ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் எனக்கு கேள்வி கணக்குகள் உண்டு, என்னுடைய செயல்களை பற்றி தான் பேசிக் கொள்ளப்படுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மானுடைய உரையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கு மாற்றத்தை தருவதற்காக வேண்டி, நான் சொர்க்கம் செல்வதற்காக வேண்டி, என்னுடைய குடும்பம் சொர்க்கம் செல்வதற்காக வேண்டி தான் இன்றைய உரை எனக்கு நிகழ்த்தப்பட்டது. ஆதலால் இந்த நாளில் இந்த நேரத்தில் நான் கேட்ட இந்த உரையின் மூலியமாக என்னுடைய வாழ்க்கையினுடைய செயல்களை மாற்றத்திற்கு கொண்டு வருவேன் என்ற நிலை இல்லாமல் வெளியே போன உடனே விளையாட்டா பேசிக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பார்த்துக்கலாம் என்ற நிலையிலே மனிதர்கள் இந்த உலகத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான் என்று சொன்னால், உரைகள் நம்முடைய உள்ளங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். சஹாபாக்களுக்கு மத்தியிலே நரகத்தை பற்றி சொல்லப்பட்டால், சொர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டால், அவர்களுடைய தலைகளில் வந்து காகங்கள் அமர்ந்தாலும் கூட அசையாத அளவிற்கு அவருடைய முகங்கள் அதை எதிர்நோக்கியவர்களாக இருப்பார்கள். நரகத்தை பற்றி பேசப்பட்டால் தார தாரையாக கண்ணீர் வடிக்க ஆரம்பிப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலும் மறுமையை பயந்து வாழ்ந்தார்கள், மறுமையினுடைய நிகழ்வுகளை பற்றி பயந்தார்கள். எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் இந்த செயலை நான் செய்கின்றேனே, இந்த செயலின் காரணமாக அல்லாஹ்விடத்தில் எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா அல்லது இந்த செயலின் காரணமாக நான் நரகத்திற்கு செல்வேனா என்று ஒவ்வொரு விஷயத்திலும் மிக எச்சரிக்கையோடு கவனத்தோடு வாழ்ந்தார்கள். அது போன்ற ஒரு வாழ்க்கையை நாமும் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கிய இந்த சிறிய வாழ்க்கை பயணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி விரும்புகின்றானோ அந்த அடிப்படையில் வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையிலே வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறந்த கூட்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் ஆக்கி அருள் செய்வானாக. ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் உத்லு மா ஊஹிய இலைக மினல் கிதாபி வஅகிமிஸ் ஸலாஹ் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அகிமுஸ் ஸலாஹ்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic Footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.